வச்சு அதில் ஒரு பத்து ரூபாயும் வச்சு பத்து ரூபாயும் அந்த சீட்டையும் கருப்பசாமி கையில் கொடுத்துருங்க. கருப்பராய சுவாமின்னு சொல்கிறாங்கல்ல, அவர் கையில் சொருகிருங்க. கையில் இப்படி அருவாள் வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த அருவாளில் ஒரு எலுமிச்சம்பழம் சொருகிருங்க. ரெண்டு பழத்தை கருப்பசாமி பாதத்தில் வச்சு ஒன்றை அவருக்கே கொடுத்துட்டு ஒன்றை கையில் கொண்டாந்து வீட்டில் பூஜை ஷெல்ஃபில் வைங்க. நீங்கள் போய் செய்துக்கிட்டே இருங்க. உங்களை ஏமாற்றினவங்க ஓடியே வந்து கையில் கொடுத்துருவாங்க. ஏமாற்றினவங்க யார் யாருன்னு பேரெல்லாம் எழுதி நீ தான் வாங்கித்தாய் ஐயான்னு சொல்லி அந்த பணம் கையில் கிடைக்கவும் அவருக்கு நல்ல ஒரு மாலை சாத்திருங்க கருப்பசாமிக்கு. நல்ல க சிவனுடைய அம்சம், துண்டரிக்கமான சுவாமி வாங்கி தந்துடுவார். நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா என் பணம் வந்து. இந்த கடன் அடையிறதுக்கு இந்த மாதிரி வைக்க சொல்லுங்கள். நீங்கள் முகத்தில் இவ்வளோ பால் முகத்தில் தேய்ங்க. தினமும் தேய்ச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம். பீரோவில் ஒரு வெள்ளை துணியில் இவ்வளோ உப்பை கட்டி வைங்க. வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு வைங்க. வெள்ளிக்கிழமைகளில் போய் உப்பு வாங்குங்க. பக்கத்தில் எங்கேயாவது பசுமாடு இருக்கான்னு பார்த்து அதுக்கு ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரு சப்பாத்தி எது இருக்கோ அதை கொண்டு வாயில் கொடுங்க. கண்டிப்பாக தரித்திரம் தீரு தீந்துடும். நீங்கள் நான் சொன்னதையெல்லாம் செய்யுங்க. வாசலில் ஒரு வெட்டி வேர் விநாயகர் மாட்டுங்க, இல்லைன்னா ஒரு விநாயகர் படம் மாட்டுங்க, நல்லாயிரும். ஆ பாய்மா பாய். இதை பூரா செய்யுங்க, நடந்துடும். கடன் தொகையை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. நான் எல்லாருக்குமே அதைத்தான் சொல்கிறேன். செவ்வாய் கோரை வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியாது. செவ்வாய்க்கிழமைகளில் கொண்டு ஒரு ஐநூறுரூவாயை கொடுங்க, அந்த கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும். எப்படி அடைஞ்சதுன்னே தெரியாது.
அன்று செய்த பாவம் அன்றே தீர ஓம் நமச்சிவாய சொல்லலாம். கன்னி ராசி கடன் தீரணும். மூணு மூணு ஆறு ஏழு ஒம்பது ஒன்று பத்து பதினாறு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு ரெண்டு அஞ்சு. நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலை அஞ்சு சுற்று சுற்றுங்க. அவருக்கு முடிஞ்சால் ஒரு முளை துளசி வாங்கி சாத்துங்க. மூணு நெய் விளக்கு போடுங்க. உங்கள் கணவரை இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் அஞ்சு பத்து பணம் வச்சே இருக்க சொல்லுங்கள். கடன் தீரும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு வச்சே வச்சுருங்க. கடன் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் போய் கடன் அடைங்க. எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது, கடன் பூரா அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை எப்போ வருதுன்னு பார்த்து ஒரு ஐநூறுரூவாயை கொண்டு கொடுங்க, சீக்கிரம் அடைஞ்சிரும்.